எங்கம்மா எல்லாம்? ஹாய், ஹலோ, வாங்க, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? லைவ் தொடர்ந்து போட முடியல, கொஞ்சம் வீட்டில் வேலை. புதுசாக லைவுக்கு வரவங்களா? ஹாய், ஹலோ, வாங்க, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். லைவுக்கு புதுசாக வரவங்களா இல்லை ஏற்கனவே வர்றவங்களா? லைவ் தொடர்ந்து போட முடியல, கொஞ்சம் வீட்டில் வேலையாக இருந்துச்சு. கொஞ்சம் மனசும் சரியில்லைங்க. எனக்கு அது அடிப்பட்ட குட்டி ஒன்று இருந்துச்சுல, அந்த குட்டி வந்து அந்த ஏரியா பாருங்களேன் அப்படியே.
ஹாய் ஹலோ வாங்க, அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து லைவ் போட முடியல ரெண்டு நாளாக, கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் மனசு சரியில்லைங்க, அதனால தான் போடலை. அந்த அடிபட்டு கால் நடக்க முடியாமல் இருந்துச்சுல, அந்த குட்டியை காணோம். நாங்களும் காலைலேருந்து தே தேடிட்டே இருக்கோம், ஒன்றும் காணோம். அது எங்கே போணுச்சுன்னே தெரியல. இந்த ஏரியாவை பாருங்களேன், எவ்வளோ காடு மாரி இருக்குல்ல. வீட்டுக்குள்ளே தாங்க வச்சுருந்தோம். நாங்கள் வெளியில் விட்றதில்ல, வீட்டுக்குள்ளே தான் வச்சுருந்தோம். அவளாக எப்படியோ இறங்கிட்டா. அன்னைக்கு ஒரு நாள் இறங்கி தான் வெளியில் விளாண்டுட்டு இருந்தா. நான் அப்புறம் பார்த்துட்டு நான் திருப்பியும் அழைச்சி வீட்டுக்குள்ளே கொண்டு விட்டுட்டேன். ஏன்னா நடக்க முடியலைன்னா கல் ம முள் கா இது கரடு முரடாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் திரும்பி கொண்டு போய் வீட்டுக்குள்ளே விட்டுட்டேன். ஆனால் அவளுக்கு அலுப்பாக இருக்குமே ஒரு இடத்துலன்னு சொல்லிட்டு சத்த சத்தம் கொண்டாந்து விட்றது. சாயந்தர நேரத்தில், காலை நேரத்தில் வெயில் இல்லாதப்போ கொண்டாந்து விட்றது. ஹாய் ஹலோ வாங்க, வணக்கம், மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? வரவங்களா இல்லை ஏற்கனவே வரவங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பிள்ளைங்களுக்காக நான் அநேகர் வந்து உதவி செய்கிறீங்க, அதுக்காக ரொம்ப நன்றி. இவங்களோட சாப்பாடு செலவுக்கு, இவங்க வந்து தடுப்பூசிக்கு, கருத்தடைக்கு அவங்களால முடிஞ்ச உதவி செய்கிறீங்க. பெரிய பெரிய அமௌண்ட் இல்லைன்னா கூட அஞ்சு ரூபா பத்து ரூபான்னா கூட அது வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஒரு பால் வாங்கி கொடுக்க இதுக்கெல்லாம் கொஞ்சம் உதவியாக இருக்கும். அடிப்பட்ட குழந்த தாங்க, இறந்து போச்சா இல்லை என்னன்னே தெரியல. நானும் இந்த கொல்லைக்காடு பூரா தேடி பார்த்துட்டேன். இல்லை ஒரு சத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை. இதில் எங்கே போய் தேடுறதுன்னு தெரில. இந்த ஏரியாவே பாருங்களேன், எவ்வளோ எவ்வளோ காடாக இருக்குது பாருங்களேன். இதுங்க இந்த காடுக்குள்ளே எங்கே போய் தேடுறதுன்னு தெரியல. ஒரு சவுண்டு இல்லை, ஒன்றும் இல்லை. எங்கே போணுச்சுன்னு தெரில. காலையில் அது காலை போட்டு இழுத்துக்கிட்டு போணுச்சு. அந்த தடத்தை வச்சு நாங்கள் பார்த்தோம். குறிப்பிட்ட தூரம் நாங்கள் போய் பார்த்தோம். அதுக்கு தாண்டியும் எல்லா காடை அது இந்த புதர் மாரி இருக்குமே, அங்கெல்லாம் போய் பார்த்தோம். ஆனால் வந்து அதை காணுங்க. என்ன பிரச்சனைன்னு எனக்கே தெரியல. பாவம் இறந்து போச்சா இல்லை என்ன? ஹாய் ஹலோ வாங்க, வணக்கம், மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அந்த பிள்ளைங்களுக்காக தாங்க லைவ் போடுறேன். அந்த பிள்ளைங்களுக்காக உதவி செய்யுங்க. அந்த பிள்ளைங்களுக்காக உதவி செய்கிற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த பிள்ளைங்களுக்காக உதவிக்கரம் நீட்டுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு கொஞ்ச நாச்சும் எனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது. கருத்தடைக்கு இந்த மாதிரி தடுப்பூசி போடுறதுக்கு, மீ சும்மா சாதாரண முடியலன்னா கூட அது பார்க்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் உதவியாக இருக்குது. ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு. நான் என் முகம் தெரியாது, சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், தயவுசெய்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவி, அது அஞ்சு ரூபாயா இருந்தால் கூட பத்து ரூபா இருந்தால் கூட அவங்களுக்கு அன்னன்னைக்கு பால் வாங்கி கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் உதவியாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள். ஹலோ வாங்க, மதிய வணக்கம். சேனலுக்கு வந்திருக்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பிள்ளைங்களுக்காக உதவிக்கரம் நீட்ட அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிள்ளைகள்லாம் காணுங்க, எல்லாம் வெயில். கரெக்டாக இந்த டயத்தில் தான் லைவ் போடுற மாதிரி இருக்குது. இருட்டு நேரத்துல எல்லாம் போட முடியல. இந்த நேரத்துலாம் போடணும்னு பார்த்தா எல்லாம் இப்போ தான் வந்துச்சு, ஓடிடுச்சு எல்லாம். எல்லாம் வெயில் இருந்தாலும் வரமாட்டுது எல்லாம். இன்னும் கொஞ்சம் ஒரு அஞ்சு ஆறு மணி ஆனாலும் சித்த நேரம் வந்து விளாடுதுங்க. அப்புறம் அதோட சா நைட் சாப்பிட்டுட்டு போய் படுத்துருதுங்க. வெயில்னால அதுங்களுக்கு விளாட முடியல. ஹாய் ஹலோ வாங்க. ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். சாப்பிட்டா? இந்த பிள்ளைங்களுக்காக உதவி செய்கிற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பிள்ளைங்களோட கருத்தடைக்கு அப்புறம் வந்து தடுப்பூசி போடுறதுக்கெலாம் நிறைய உதவி செய்கிறீங்க, அதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன், புதுசாக வந்திருக்கவங்களாம் சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த பிள்ளைங்களுக்காக வந்து நீங்கள் கொடுத்து உதவி பண்ணலைனாலும் பரவாயில்ல, பண்ண கொஞ்சம் எனக்கு உதவியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாக லைவ் போட முடியல. ஏன்னா கொஞ்சம் வேலை, வீட்டில் கொஞ்சம் வேலையாக இருந்தது. ரெண்டாவது வந்து கொஞ்சம் மனசு சரியில்லை, அதனால தான் லைவ் போட முடியலை. கால் முடியாத குட்டி காணா போ காணோம், ஆளையே பார்த்துட்டோம், ஒன்றும் கிடைக்கல. நானும் தேடுறேன். இந்த இங்கே பாருங்கள் எவ்வளோ இதுன்னு எனக்கு தெரில. சரியான வெயில். ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? உதவிகரம் நேற்று அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வெள்ளச்சி எங்கே போகிற? வெயிலில் போகாத, இங்கே வா. வெள்ளச்சி வெள்ளச்சி எங்கே சின்ன தம்பியை காணோம்? வெள்ளச்சி ஓ வெள்ளச்சி ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைவுக்கு புதுசாக வர்றவங்களா இல்லை ஏற்கனவே வர்றவங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்களுக்காக உதவி செய்கிற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க, மெசேஜ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீட்டு வெள்ளச்சி மட்டும் தான் நிற்கிறாங்க. மற்ற எல்லாம் வெயிலாக இருக்குன்னு எல்லாம் வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கு. சரியான வெயில். நானும் அதுதான் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக போடுறேன். அப்படி பார்த்தா சரியான வெயிலாக இருக்குது. ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். வெயில் மண்டை பழக்குது. வீட்டுக்குள்ளே ஓடிடுவோமா? எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் எல்லாம் வீட்டுக்குள்ளே படுத்துருக்காங்க. அதான் வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்கேன். பார்க்குறீங்களா? ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தரையும் காணும் தேடுங்க. இங்கே எல்லாம் இங்கே தான் படுத்துருக்கு வரிசையாக. சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் ஒவ்வொரு இடத்துலையும் படுத்து கிடக்கு. அதோட இன்றைக்கி புதுசாக நமக்கு வந்து ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. பார்க்குறீங்களா? தெரியுதான்னு பாருங்கள். அங்கே பாருங்க, தெரியுதா? அங்கே பாருங்க, ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி தான் புது வரவு. எங்கள் சிஞ்சும் குட்டி போட்டாங்க. சிஞ்சு குட்டி போட்டதில் வந்து நாலு குட்டி செத்து போச்சு. ஒரே ஒரு குட்டி தாங்க இருக்குது. அவ ஒரு இடத்துல இருந்து குட்டி போடாமல் விட்டு நிறைய எங்கள் வேறு வேறு இடத்துல போய் குட்டியை போட்டு எல்லா குட்டியும் இறந்து போச்சு. நான் இப்போ வெளியில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஒரு குட்டியை மட்டும் தூக்கி கொண்டாந்து போட்டுக்கிட்டு இங்கே படுத்து கிடக்குறா பாருங்க. ஒரே ஒரு குட்டி தான் இருக்குது. வெள்ளை வெள்ளை கலரில் இருக்குது ஒரு குட்டி.
என்ன பண்ணுறா பாப்பா? பால் குடிக்கிறாளா? சிஞ்சுமா, நீங்கள் அம்மாட்ட வந்து இங்கே குட்டி போட்டிருந்தா எல்லாத்தையும் காவந்து பண்ணியிருக்கலாம். இன்றைக்கி எல்லாத்தையும் அங்கே வெளியிலே போட்டு எல்லாம் ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் வெளியில் போயிட்டு வரேன். நேற்று ஒரு குட்டி இறந்து போச்சு. காலையில், ஆமாம், காலையில் ஒரு குட்டி லேசாக உயிர் இருந்துச்சு. ஏதோ வேறு நாயெல்லாம் சேர்ந்து கடிச்சிருச்சா என்னன்னு தெரியல, அது இறந்து போச்சு. அப்புறம் இப்போ வந்து பார்க்குறேன், வெளியில் அப்படியே இறந்து போய் அப்படியே விரைச்சி போய் கிடக்குங்க. நம்ம ரெண்டு விரல் பெருசு தான் இருந்துச்சு அது. நான் எனக்கும் தெரியல, இவ வரவே கைக்கே நிற்க மாட்றா ஃபஸ்ட்டு. இன்றைக்கி தாங்க வீட்டுக்கே வந்திருக்கா. கிட்டத்தட்ட பத்து நாளாச்சு சாப்பிட்டு சாப்பிடல. இன்னைக்கு குட்டி போட்டு எல்லாம் முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி தான் அந்த பாலை குடிச்சிருக்கா கொஞ்சோண்டு. ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்களுக்காக உதவி செய்கிற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுக்குற உதவினால தான் அந்த பிள்ளைங்களை வந்து கொஞ்சம் என்னால் பார்க்காம உதவியாக இருக்குது. ரொம்ப நன்றி. சேனலுக்கு புதுசாக வர்றவங்களா ஏற்கனவே வர்றவங்களா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் வந்து தூங்கிட்டு இருக்கு பாருங்க. வெயில் தெரியுதா? எல்லாம் வீட்டுக்குள்ளே படுத்துருக்காங்க. எல்லாம் எல்லாம் ஒரு கொஞ்சம் வெயில் தாஞ்சி ஆறு மணிக்கு தான் எல்லாம் விளாட வரும். அது வரைக்கும் விளாட வராது. எனக்கு திரும்பி பேரன் பிறந்திருக்கான். பேரன் பேரனை பக்கத்தில் மாவை விட்டு பேரன் அந்த பிறந்திருக்கான். அந்த வெள்ளை கலர் தெரியுதா? பேரன் பிறந்திருக்கான். ஏன் சிஞ்சுமா போட்டு பாவம், நானே என்ன பாவம் செஞ்சேன்னா தெரில. எல்லாம் எங்கிட்டே வந்து செத்து போகிறீங்க போங்க. ஹாய் ஹலோ வணக்கம், மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு குட் நியூஸ், பேரன் பிறந்திருக்கான். பார்க்குறீங்களா? பேரன் பாலை குடிச்சிட்டு அவங்க அம்மாட்ட வர மாட்டான். இந்தா இருக்கு பாருங்க. சேனல் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பிள்ளைங்களுக்காக உதவிகரம் நீட்டுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. லைவுக்கு புதுசாக வர்றவங்களா ஏற்கனவே வர்றவங்களான்னு மெசேஜ் பண்ணுறாங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் கொடுத்து உதவி செய்ய முடியல அந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஹலோ வணக்கம், மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்களுக்காக உதவிகர நீட்டுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சேனல் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சரியான வெயிலாக இருக்காங்க, நிற்க முடியல. ஒவ்வொரு பிள்ளைங்க எந்திரிச்சு வரல, எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வெயிலாக இருக்கு, ரொம்ப வெயிலாக இருக்குது போல. பாவம், இல்லைன்னா விளாட வருவாங்க எல்லோரும். வரல இன்றைக்கி, எல்லாம் தூங்கிட்டு இருக்கணும். நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். என்னம்மா ஜிஞ்சு? ஆ என்னம்மா? ம் ஏம்மா? ம் ஜிஞ்சுமா, எல்லா குட்டியும் செத்து போச்சாம்மா? ஒரு பிள்ளையாச்சும் காவந்து பண்ணி அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். பார்க்கவே மனசு வேதனையாக இருக்குது. நாலு நான் ஒரு ஒரு டயத்தில் குட்டி போட்டால் பிரச்சனை இல்லை. நேற்றுலேருந்து நேற்று ஒரு குட்டி போட்டு அதுவும் இறந்து போச்சு. காலையில் ஒரு குட்டி போட்டு அதுவும் இறந்து போச்சு. நான் வெளியில் போயிட்டு வர்றேன், ஒரு குட்டி இறந்து அப்படியே, ஐயோ அது ரொம்ப பார்க்கவே ரொம்ப கன்றாவியாக இருந்துச்சு. அப்படியே வெயிலில் விரைச்சி போய் எவ்வளோ எப்படி தான் பிள்ளை தாங்கினாலோ தெரில. ரெண்டு ரெண்டு விரல் பெருசு தாங்க இருந்துச்சு, இறந்து போய் கிடந்துச்சு. இது ஒன்று தான் கொண்டாந்து இப்போ தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்கா. கிட்டத்தட்ட இன்னைக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும். ஒரு மாதம் ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் வீட்டுக்குள்ளே வரல. இந்த ஒரு குட்டியை தூக்கிட்டு வந்து நான் வந்து பார்க்குறேன், அந்த ஒரு குட்டியை தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே போட்டுட்டு படுத்து கிடக்குறா. அதே போல் வந்திருந்தால் நேரம் எல்லா குட்டியும் இங்கே வந்து பண்ணியிருக்கான். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறது? ஹாய் ஹலோ, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்களுக்காக உதவிக்கரம் நீட்டுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வெயில் எங்கேயும் நிற்க முடியல, எல்லாம் வெயிலில் போய் படுத்துருச்சு. ஹாய் ஹலோ வாங்க, மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உதவிகரம் நீட்டுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நேரலைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் கொடுத்து உதவி செய்ய முடியலைன்னா இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுறது மூலியமாக அவங்களுக்கு என்ன உதவி கிடைச்சாலும் அதை நான் வந்து அவங்களுக்கு பயன்படுத்திங்க. சேனலை போய் பாருங்கள், பிள்ளைங்களுக்காக உதவிகரம் நீட்டுங்க. நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? நாங்கள் நல்லாயிருக்கோம்.
ஹாய், மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் நல்லாயிருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பார்க்குறீங்க? மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.